ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தீபாவளி எல்லாத்துக்கும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்ட் பற்றி, இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னா, அரசியல் பற்றி பேசலான்னு நினைக்கிறேன். அரசியல் தெரியாது, நம்ம என்ன பேசலாம்? எல்லா ஊருக்கெல்லாம் போனீங்களா? திரும்பி வந்துட்டிங்களா? பட்டாசுல எப்படி வெடிச்சிங்க? சொன்னீங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். நம்ம லைவ் வீடியோ போடும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்க்குறதே கிடையாது. போடுறது ஒருத்தரும் பார்க்காத வீடியோ என்ன பண்ணுறதுன்ட்டு அதை டெலீட் பண்ண வேண்டிய சூழ்நிலையாக போயிடும். ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி போட்டோம், நிறையா பார்த்தாங்க. ஒரு டைம் கூட நம்ம லைவில் பார்த்தோம், வாழ்க்கை தத்துவங்களை பற்றி, யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறலாம் இல்லாமல் நாம் ஒரு சந்தோஷமான விஷயத்த நம்ம பேசும்போது பார்த்திங்கன்னா மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அந்த திருப்தி தான் எல்லாத்துக்கும் மெயினாக எல்லாத்துக்கும் வேணும். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்னும் ஒருத்தரும் கூட லைவில் வரல. இதே ஒரு பொம்பளை பிள்ளைங்க யாராச்சும் லைவ் வீடியோ போட்டால் நூற்றுக்கணக்கில் ஆயிரத்துக்கணக்கில் எல்லோரும் பார்ப்பாங்க. அத்தனை லைக்கு அத்தனை கமெண்ட்ஸில் ஏகப்பட்ட அப்படியே லைனாக போயிட்டே இருக்குது. ஏன்னா பசங்களுக்கு அதை சொல்லுவாங்களே, பூ மலர்ந்துச்சுன்னா அந்த பூவை சுற்றி தான் ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கும் வண்டு. அந்த வண்டு மலருமா? மலராது. அது மாதிரி தான் மனுஷனோட பையனோட வாழ்க்கையும். குடும்பத்துக்காக கஷ்டப்படுற ஆம்பளை எல்லாருமே என்ன சொல்கிறது, அது கடமை. கடமைங்கிற விட நம்மளை நம்பி இருக்கிற குழந்தைகளையும் மனைவிகளையும் பாதுகாக்கணுங்கிறதுக்காக கணவன்மார்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. இப்போது சமீபத்துலையும் கூட நம்ம ஃப்ரெண்டு மூலமாக ஒரு சில விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்ன விஷயம்னா, கணவன் கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறத வந்து வீட்டில் இருக்கிற லேடிஸ்லாம் வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. என்னென்னா, நீ ஜாலியாக தான் போயிட்டு வர, எனக்கு இந்த வேலை செஞ்சு கொடு அந்த வேலை செஞ்சு கொடும்பாங்க. அது மாதிரி தான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. பசங்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யணும், உழைக்கணும், அந்த உழைப்பு இருந்துகிட்டே இருக்கணும்.
அந்த உழைப்பு கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம எல்லாத்தையுமே கை கொடுத்து தூக்கி விடும். அந்த நம்பிக்கை நம்ம எல்லாத்துக்குமே இருக்கணும். நாம் உழைக்க உழைக்கத்தான் நம்ம வாழ்க்கையில் படிப்படிப்படியாக நம்ம முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி மெயினாக உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். என்ன விஷயம்னா, நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரோன்னா தீராத உழைக்கணும். நான் சில பேர் பார்த்துருக்குறேன், வீட்டில் வந்து ஆம்பளைங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வருவாங்க. ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் போனால் 1000 2000 அப்படியே போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த 1000 2000க்கு நாம் படுற கஷ்டம், ஆம்பளை படுற கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். அது உண்மை தானே? அது உண்மையாக இருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. சரி, உங்களுக்கு எதுவும் கேட்டால் ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணுன்னா தாராளமாக கீழே கமெண்டில் கேளுங்க. இப்போது நான் அதுக்கு உண்டான பதில் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். தமிழில் கேளுங்க. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா வராதனால தமிழில் கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. அதை படிச்சுட்டு உங்களுக்கு உடனுக்குடனே அதுக்கு உண்டான பதில் நான் சொல்லுவேன். அப்புறம் இன்னொரு இடையில ஒரு விஷயத்த சொல்கிறேன். கமெண்டில் கேளுங்க, பதில் சொல்கிறேன். இடையில ஒரு விஷயம், சின்ன விஷயந்தான், ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்தது. அதை வேணால் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கதையை கேளுங்க. என்ன கதைனா, நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஒயின் ஷாப் போயிட்டு, பிராசு ஒயின் ஷாப்பில் இருக்கிறேன், ஒரு 100 ரூபா பணம் பத்தலை, போட்டு விடுன்னு சொன்னாங்க. 100 ரூபா போட்டு விட்றதா, என்கிட்ட பணமே இல்லைப்பா அப்படின்னேன். நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய போனஸில் கழிச்சிக்கங்க அப்படின்னா. போனஸில் கழிச்சிக்கிறதா? என்னப்பா வம்பா இருக்குது, நீ என்கிட்ட வேலையே செய்யலை, நான் ஒருத்தன் தான், என் வண்டிக்கு நான் ஒருத்தன் தான் டிரைவர், நான் ஒருத்தன் தான் எல்லா வேலை செய்கிறேன் அப்படின்னா. ஒரு காமெடிக்காக கேட்டேன், பணம் போட்டு விடுங்க, நான் நோம்பி முடிஞ்சு உங்களுக்கு கொடுக்குறேன்னா. ஆனால் முக்கியமான ஒரு கால் வருதான்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கடனை வாங்கி சரக்கு அடிக்கிறாங்க. ரெண்டாவது கையில் செல்ஃபோன் வச்சுருந்தாலும் சரி, உடனே செல்ஃபோனை வச்சு சரக்கு அடிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நிறைய இருக்கிறாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வீட்டில் சமைக்கிற காயில் காசு இருக்காது, வீட்டில் பொருள் இருக்காது. புருஷங்காரன் சம்பாரிச்சு கொண்டு வந்து பணத்தை கொடுத்தாதான். வணக்கம் ப்ரோ, நான் மயிலாடுதுறை, லைக் ஒன்று. ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ரொம்ப நன்றி, நன்றி. ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு லைக் நீங்கள் போட்டிருக்கிறீங்க. உங்களைய கண்டிப்பாக நான் மறக்க மாட்டேன். நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், இடையிலே மறந்துட்டேன். ம். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து சம்பாதிச்சுட்டு கொண்டு வந்து பணம் கொடுப்பாங்க அப்படின்ட்டு வீட்டில் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா, பசங்கள்லாம் காமராஜர் பிள்ளை. ரொம்ப நன்றி, நன்றி காமராஜர் பிள்ளை. உங்கள் பேரை நான் கண்டிப்பாக மறக்க மாட்டேன். நன்றி. அப்புறம் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்காரர் பணம் கொண்டு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு மனைவி வந்து வீட்டில் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் நிறைய தண்ணி அடி தான். தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு ஹாய் நண்பா, ஹாய் ஹாய் ஹாய், நன்றி நன்றி ஹாய். அப்புறம் வீட்டில் கொண்டு வந்து பணம் கொடுக்காம தண்ணி அடிச்சுட்டு வீட்டில் இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. வீட்டில் பொம்பளைங்க வீட்டில் சமைக்கிறதுக்கு சாமான் இல்லாமல் குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ரெண்டாவது இப்போது ஹாய் என்று சொல்லிவிடும் அண்ணா, எல்லாருக்கும் எல்லா எல்லா புகழும் நீங்கள் சொல்கிறது விழிப்புணர்வு பதிவு. கண்டிப்பாக நண்பர்களே, விழிப்புணர்வு பதிவு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். உண்மையாக நடந்தது, என் கண் முன்னாடி நிறைய விஷயம் நடந்ததை தான் நான் வந்து இப்போ லைவ்ல உங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போது நம்ம ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமைக்கு வேலைக்கு போகிறது கிடையாது. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் யாரும் வேலைக்கு போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க ஃபுல்லாக வந்து தமிழ்நாட்டை ஆக்கிரமித்து அவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூலி தொழிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். அங்கேருந்து வராங்க, வந்து ஒரே மாதத்தில் சொந்த தொழில் வந்து அவங்க அங்கேருந்து இங்கே வராங்க. வந்தோடனே உடனே சொந்த தொழில் செய்கிறாங்க. அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க. நாம அவன் கடையில் தான் போய் டீ சாப்பிடுவோம், அவன் கடையில் தான் போய் நம்ம பானிபூரி சாப்பிடுவோம். பையா பானிபூரி நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம வாயில் போட்டு சாப்பிட்டு அவனுக்கு 20 ரூபா 10 ரூபா கொடுத்துட்டு வருவோம். நினச்சி பாருங்க, அவன் அங்கிருந்து இங்கே வந்து சொந்த தொழில் செய்கிறான். நாம இங்கே கூலி தொழிலாளி இருக்கிற நாம இன்னும் கூலி தொழிலாளியாக தான் இருக்கிறோம். நம்ம ஆளுங்க முதல்ல வேலைக்கு கரெக்டாக போய் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்தாங்கன்னா, அங்கிருந்து வர இந்திக்காரங்கெல்லாம் இங்கே வந்து வேலை செய்யறும்போது இப்போ அவங்க வந்து நம்மகிட்ட வந்து வேலை கொடுங்கன்னு நிற்கணும். இப்போ அப்படி இல்லை, எல்லாம் மாறிப்போச்சு. எந்த மாதிரி மாறிச்சு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போது அவனுக்கிட்ட நாம் வேலை செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரனுங்க வந்து இங்கே வந்தாங்க, வருவாங்க, கூட்டாக ஒரு ரூமை பிடிப்பாங்க ஒரு 10 பேர்த்துக்கு ஒரு 1000 ரூபா 1500 ரூபாயில். அவனுங்களுக்கு அவனுங்களை ட்ரிம்மிங் பண்ணிக்குவானுங்க, சேவிங் பண்ணிக்குவாங்க.
கொஞ்ச நாள் ஆச்சு. இப்போ அவனுங்களே சேவிங் கடையே அவங்களே போட்டாங்க. நிறைய பக்கம் இப்போ நான் இருக்கிற சைடெலாம் பார்த்தீங்கன்னா சேவிங் கடையும் அவங்க தான் மெயினாக வச்சுருக்கிறாங்க. சேவிங் கடை அவங்களே வச்சுக்கிறாங்க. நம்ம ஆளுங்க போய் அவங்க கடையில் தான் முடி வெட்டுறது. அது வந்து எப்படின்னா டிசைனிங், அந்த ப்ளீச்சிங் போடுறது முடியல, நிறையா அந்த மாதிரி நடக்குது. இதெல்லாம் என்ன காரணம்? நம்ம கரெக்டாக நம்ம தொழில் நம்ம செய்யாமல் நம்ம ஜாலியாக ஊர் சுற்றுறது அதெல்லாம் இல்லாமல் நம்ம கரெக்டாக வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போனால் நம்ம குழந்தைங்களும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லாயிருப்போம். நம்மளுக்கு வேலை கொடுக்குற முதலாளியும் இவங்க நம்மள்ட்ட ரெகுலராக வேலைக்கு வராங்க, இவங்க நம்மகிட்ட ரெகுலராக வேலைக்கு வராங்க, இவங்கள தான் நம்ம வச்சுக்கணும். ஹிந்திக்காரங்க வேணாம், ஹிந்திக்காரங்க வேணாம், நம்ம ஆளுகளையே நம்ம வேலைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி நம்ம ஆளுகளை வேலைக்கு வச்சுக்குவாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டு 9 மணி ஆனால் வேலை செய்ய மாட்டாங்க. அட்வான்ஸ் உடனே அட்வான்ஸ் வாங்கிட்டு சரக்கடையில் போய் 200 வாங்குறாங்க, 150 ரூபா சரக்கு கடையில், 50 ரூபா பாக்கெட் செலவு. வாரத்தில் 6 நாள் வேலை. அந்த 6 நாளில் டெய்லி 200 200 வாங்கினா அது உங்களுக்கு போச்சு 1200 ரூவா. உங்களுக்கு 1000 ரூபா சரக்குக்கே போயிடும். அப்புறம் எப்படி நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம குழந்தை குட்டிகளை கொடுத்து நம்ம குழந்தை குட்டிகளை பார்த்து, இது வந்து எல்லாருமே நம்ம செய்கிறதில்ல. ஒரு 100க்கு 50% நம்ம மக்கள் கரெக்டாக வேலைக்கு போகாதனால தான் அவங்க வந்து 75% வந்து நம்ம ஊரில் வந்து வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சு அவங்க நல்லா இருக்கிறாங்க. வாரமான ஊருக்கு பணம் அனுப்பி போடுறதுலேருந்து அவங்க லைஃப் கொண்டு போகிறதுலேருந்து இப்போ இங்கேயே பாருங்க, அவங்களே இடம் வாங்கிறானுங்க. இடம் வாங்கி வீடு கட்டி இங்கேயே நம்ம தமிழ் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி இங்கே செட்டில் ஆகுறானுங்க. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்டில் தயவுசெய்து சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்டிருக்கிறீங்கன்னு பார்த்துருக்கிறீங்கன்னு. நம்ம தமிழ் பொண்ணுங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது நம்ம தமிழ் பொண்ணுங்கள் எப்படி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பண்ணிக்கிறாங்க. நான் அன்றைக்கி வாடகை லோடுக்கு போனப்போ எல்லோரும் நைட் டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. டிஃபன் சாப்பிட்டேன் எல்லாருமே. அப்போ சாப்பிடும்போது என்னென்னா, ஹிந்திக்காரன் சொல்கிறான், பையா நான் உங்கள் ஊர் மாப்பிள்ளை, நான் உங்களை பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கோ அப்படிங்கிறான். எனக்கே ஆச்சரியம், என்னடா நம்ம ஊர் பிள்ளை நீ என்னடா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா, நாங்களாம் கம்பெனியில் ஒன்றா வேலை செஞ்சோம், நாங்கள் எல்லாருமே லவ் பண்ணி கல்யாணம். அவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்களான்ட்டு அவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, நான் வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறான். இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்?
இப்போது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அவன் தமிழ்நாட்டை ஆள்ற மாதிரி நாம தான் அவங்கக்கிட்ட கையேந்தி நின்று வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா கம்பெனியிலும் ஹிந்திக்காரங்க கண்டிப்பாக இருக்கிறாங்க. நம்ம ஆளுகளை பாருங்கள், இல்லை காலையில் 8:30 மணி ஆனால் 8:30 மணியா காலையில் ஒயின் ஷாப்பு நீக்கிறதா 12 மணிக்கு மத்தியானம். காலையில் விடிஞ்சோன்னையே நேராக ஒயின் ஷாப்பில் போய் சரக்கு ஒரு கட்டிங் அடிக்கலைன்னா கை கிடு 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 கிடுன்னு நடுங்கும். அப்படியே தண்ணி மப்பில் வந்து அப்படியே வந்து மரத்தில் உட்காந்துட்டு, இல்லைன்னா ரோட்டில் படுத்து நல்லா சுகமாக தூங்குவாங்க. அவங்களோட சந்தோஷம் முக்கியம், குடும்பத்தோட சந்தோஷம், குடும்பம் வீணாக போகிறது அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. நாமெல்லாம் எதுக்கப்பா, எல்லாம் பொண்டாட்டி பார்த்துக்குவா, எல்லாம் பொண்டாட்டி பார்த்துக்குவா, நாம் ஜாலியாக சரக்கு அடிச்சுட்டு தூங்கலான்னு நம்ம ஆளுகள்லாம் பண்ணுறாங்க. இது மிகப்பெரிய தப்பு. சரக்கு அடிக்காமல் யாரும் இருக்க போகிறதில்ல. தமிழ்நாடு அரசு மதுபானங்களை சுகமாக விற்றுட்டு இருக்கிறாங்க, சுகமாக தான் விற்கிறாங்க. யாராச்சும் கேட்க முடியுமா, ஏன் 10 ரூபா அதிகமாக வாங்குறீங்கன்னு? கேட்க முடியாது. வீட்டு பொம்பளைய ஒரு காய்கறி கடைக்கு போனால் ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி கொடுங்கன்னு அந்த கெஞ்சி கெஞ்சி அந்த ஒரு 10 ரூபாய் குறைச்சி வாங்கிட்டு இருந்தால் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. ஆனால் ஒயின் ஷாப்பில் 10 ரூபா அதிகமாக, 100 ரூபா அதிகமாக கோட்டருக்கு இருந்தாலும் வாங்கி குடிப்பாங்க. உண்மையானுமே தான். காலை நேரமாக போய் பாருங்கள், பிளாக்கில் தான் விற்பாங்க. 150 ரூபா கோட்ரு 230 ரூபாயா இருக்கும்னு நினைக்கிறேன். 230 ரூபா கொடுத்து 250 ரூபான்னு போடுங்க. 250 ரூபா கொடுத்து வாங்கி அடிக்கிறாங்க. எவ்வளோ? 150 ரூபா கோட்ரு. அது 150 ரூபாயே கிடையாது, 140 ரூபா. 10 ரூபா எச்சா கொடுத்து வாங்க, அதுலேயும் 100 ரூபா எச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து என்ன தெரியுது? நம்ம ஆளுங்க கரெக்டாக இருக்கிறது இல்லை. காலையில் எழுந்துச்சோன்னு சரக்கடைக்கு போயிட்டு சரக்கு அடிச்சுட்டு ஒரு தொழில் செய்ய கூப்பிட்டா, நான் வாடகை நம்மளுக்கு இன்றைக்கி வேலை இருக்காதுன்னு நினச்சிட்டு சரக்கு அடிச்சிட்டேன், நாளைக்கு வரட்டுங்களாமானுங்க. ஓகே, நாளைக்கு காலையில் வேலைக்கு வாயான்னா காலையில் போய் பார்த்தோம்னா காலையிலேயே சரக்கில் இருப்பாங்க. அப்படியும் வேலைக்கு போனால் மத்தியானத்தோட சொல்லி போட்டு இன்றைக்கி கொஞ்சம் லீவு அப்படின்னு ஏதோ ஒரு பொய் சொல்லி போட்டு 2 பசங்க சேர்ந்தாங்கன்னா பூரா சரக்கு அடிக்கும். குடும்பம் அப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்குது. நிறைய வித குடும்பம் நம்ம முன்னுக்கு வராத காரணம் இதெல்லாம். இந்திக்காரனுங்க அங்கிருந்து இங்கே வந்து இவங்க சரக்கு அடிக்கிறானுங்க. எப்படி? வேலைக்கு எடுத்துக்க மாட்டானுங்க. முதல் விஷயம் வேலை முக்கியம் அவனுக்கு. ரெண்டாவது விஷயம் அவனுக்கு என்ன சாப்பிடணுமோ அது வாங்கி சாப்பிடுவானுங்க.
மூணாவது விஷயந்தான், எல்லாம் முடிச்சுட்டு வெடி வெடி வேலை செய்வானுங்க. லோடு மேலாம் பார்த்தீங்கன்னா இந்திக்காரங்களாம் வேலை செய்கிறானுங்க. எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, வேலை செஞ்சுட்டே இருப்பானுங்க. வேலை முக்கியம் அவங்களுக்கு. நம்ம ஆளுங்க வேலை செய்யவே மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. எல்லாரும் அப்படி சொல்லல, நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. நம்ம ஆளுங்க சில பேர் செய்யறதுனால இந்திக்காரங்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிறைய கம்பெனியில் இவனுங்களை வச்சு வேலை செய்கிறதுக்கு இந்திக்காரனை வச்சு வேலை செஞ்சுட்டு போயிடுவேன் அப்படி தான் சொல்ல நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்ம ஆளுக்கு தான் காரணம். இந்திக்காரங்க வந்து வேலையை சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் நாம் என்ன சொல்ல முடியும்? நாம் கரெக்டாக இருந்தால் அவனுங்க நம்ம வேலையை அவங்க எப்படி செய்வாங்க? நம்ம கரெக்டாக இருந்தால் நம்ம வேலையை அவங்க செய்ய முடியும்? நம்ம ஓனர் நம்மளை தானே வச்சு வேலை செய்வாங்க. அதை நம்ம கொஞ்சம் நினச்சி பார்க்கணும் இல்லையா? ரெண்டாவது, நாம் கரெக்டாக வேலைக்கு போய் கரெக்டாக வேலை செஞ்சோம்னா இந்திக்காரனுங்களை நம்ம ஆளுக நம்ம ஓனர்கள்லாம் சேர்த்திக்க மாட்டாங்க. அது உண்மை. இந்திக்காரனுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட இதுதான், அவங்க சொல்கிறது தான். நாம் எதாவது போய் கேட்டால் போயா அப்படின்றவான். அவனுங்க ரவுடித்தனம் பண்ணுறதுலேருந்து இப்போ எல்லாமே பண்ணுறானுங்க. ரவுடித்தனம் பண்ணுறானுங்க, கையை பிடிச்சி இழுக்கிறானுங்க, ஒரு வார்த்தை பேசுனா கையை வாங்கிட்டு வருவானுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்திக்காரங்க அதிகமாகிட்டானுங்க. எல்லா ஊர்லேயும் இந்திக்காரங்க அதிகம். உண்மையா இல்லையா? உண்மையாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அது தெரிஞ்சுக்கிறேன். நம்ம ஆள் கரெக்டாக வேலைக்கு போகாதனால தான் அவங்க வந்து இங்கே வந்து அவங்களோட ராஜ்யம் நடந்துட்டு இருக்குது. நம்ம கரெக்டாக வேலைக்கு போயிருந்தால் எந்த பிரச்சனையுமே நடக்காது. நாம் கரெக்டாக வேலைக்கு போயிருந்தால் எந்த பிரச்சனையுமே நடக்காது. ஏன்னா நம்ம கரெக்டாக வேலைக்கு போகிறது இல்லை. இப்போ கூட பாருங்கள், லைக்கில் எத்தனை பேர் பார்க்குறாங்க பார்த்தா இப்போ 13 பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன். திடீர்னு 70 பேர் மாறுச்சு, 150 பேர் மாறுச்சு, 150 பேர் மாறுச்சு. இதே லேடிஸு சும்மா அப்படியே கட்டில் படுத்துட்டு ஹாய் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக்கு போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா? அதை 100 பேர் 150 பேர் பார்ப்பாங்க. 200 பேர் நான் இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னா 1000 பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, கட்டலில் படுத்துட்டு ஒரு கன்னத்தில் கை கொடுத்துட்டு ஹாய் லைக் போடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்னங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா, இதுக்கே பார்த்தீங்கன்னா 1000 பேர் பார்க்குறாங்க. நான் ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறேன், இப்போ 9 பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
<laughs> பொறாமையில இல்லைங்க பிரதர். கண்டிப்பாக எனக்கு பொறாமை இல்லை. இதை வந்து ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கேட்குறக்கு ஆள் இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா கேட்குறக்கு ஆள் இல்லைங்கும்போது நாம் வந்து நம்ம நம்ம மக்கள் வந்து நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். அது தப்பு இல்லையே, அதை கேட்குறது இல்லையே, அது ஒன்று தான் எனக்கு மன கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். ரெண்டாவது ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியல. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கூட நீங்கள் கமெண்டில் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அதுக்கு உண்டான பதிலை நான் சொல்லுவேன். ஏன் அந்த இது நான் சொல்கிறேன்னா, சில விஷயங்கள் வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியும். எனக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். என் கண் பார்வையில் நடக்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படின்னா என்ன கருத்து? ஆட்டோக்காரர் என்ன அப்படி என்ன கருத்து சொல்லுங்க ஆட்டோக்காரர். கருத்துன்னா, நாம நிறைய பேர் வேலைக்கு போகாமல் ஜாலியாக தண்ணி அடிச்சு சுற்றுறாங்க. நம்ம ஆளுங்களாம் கரெக்டாக வேலைக்கு போகணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஹிந்திக்காரங்க வந்து அதிகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்க அதிகமாக வேலைக்கு போனால் தான், நம்ம ஆளு நம்ம கரெக்டாக வேலைக்கு போனாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாராய கடையில் போய் நம்ம வாழ்க்கையில் தொலைச்சிக்கிறத விட வேலைக்கு போய் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கோன்னு என்னுடைய கருத்து, அவ்வளோதான். நான் இது தப்பாக நான் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. இது தப்பாக இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஆட்கள் வேலைக்கு போய் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துட்டா சந்தோஷம் தானே.
மை போட்ட கண்ணால கட்டி இழுத்து, மை போட்ட கண்ணால.
பிரதர், நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, மன்னிக்கோணும். இப்போ லைவை கட் பண்ணுறேன். இப்போ நான் அவங்களுக்கு என்னாச்சுன்னு போய் நான் போய் பார்க்கணும். தயவுசெய்து இப்போ லைவை கட் பண்ணுறதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ தான் உங்கள்கிட்ட பேசும்போது ஒரு கால் ஒன்று வந்துச்சு, நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு கால் அடிபட்டாருன்னு. இது முதலிபாளையம் ரோட்டில் அழகுமலை, முதலிபாளையத்தில் அழகுமலை ரோட்டில் நம்ம சொந்தக்கார பொண்ணுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்லி இப்போ தான் கால் பண்ணாங்க. நான் தயவுசெய்து இப்போ காலை கட் பண்ணுறேன். நான் அவங்கள போய் என்னென்னு பார்க்குறேன். கண்டிப்பாக அடுத்த லைவில் உங்களை நம்ம சந்திப்போம். சாரிங்க பிரதர், என்னை மன்னிச்சிடுங்க. அப்புறம் லைனில் நம்ம கன்டினியூ பண்ணலாம். சாரி.